kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். சமீபத்தில் நான் வந்து ஒரு kptv ஒரு மெம்பரை வந்து மீட் பண்ணேன். எனக்கு வந்து ஏஎல்எஸ் ஜெயந்தி கண்ணப்பன் அவர்கள் வந்து ஃபோன் பண்ணாங்க. இவங்க பேர் வந்து சாந்தி, அவங்களுக்கு உன்னை ரொம்ப பிடிக்குமா, தொடர்ந்து உன்னுடைய எல்லா எபிசோடையும் அவங்க பார்த்துக்கிட்டே வராங்க, கண்டிப்பாக உன்னை மீட் பண்ணணும்னு சொல்கிறாங்க, மீட் பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், அக்கா இந்த மாதிரி ஊரில் இருந்து பசங்க வந்திருக்காங்க, கொஞ்சம் அதில் டைட்டாக இருக்கேனே அப்படின்னு. இல்லை இல்லை, ஜஸ்ட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெளியில் நீ லஞ்சுக்கு வந்தால் போதும், உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நீ ஒரு லஞ்சுக்கு வா, அங்கே பார்த்துட்டு நீ அப்படியே வந்து எங்களோட லஞ்ச் சாப்பிட்டுட்டு நீ போயிடலாம் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நானும் வந்து ஓகே அப்படின்னு சொல்லி ஒரு நாள் கொடுத்தேன். அன்றைக்கின்னு பார்த்து கரெக்டாக வந்து ஏகப்பட்ட வேலை, ஜெயந்தி மாக்கும் ஏதோ ஒரு கோர்ட்டு வேலை வந்துடுச்சு. ஸோ அவங்க உடனே ஃபோன் பண்ணி என்ன சொன்னாங்கன்னா, பப்பி கொஞ்சம் லேட்டாகும், நீ 1 மணிக்கு வரியா அப்படின்னாங்க. நல்ல வேலை எனக்கும் 1 மணி வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. சரின்னு சொல்லிவிட்டு எல்லாருமா கிளம்பி அவங்க அங்கே டேரெக்டாக வந்தாங்க. நான் வந்து என் வீட்டில் இருந்து கிளம்பி பசங்களை ட்ராப் பண்ணிவிட்டு, ஆக்சுவலாக வந்து பசங்களை வந்து வாங்கலேன் கூடன்னு கூப்பிட்டேன். நோ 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 நோ, நீ போ, உன் ஃப்ரெண்ட்ஸோட நீ போ, எங்களை வந்து அமராவதியில் இறக்கி விட்டுரு, எங்களுக்கு அங்கே பருப்பு சாதம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு அவங்க 2 பேரும் அங்கே இறங்கிட்டாங்க. ஆக்சுவலாக அந்த ஆந்திரா பருப்பு சாதம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அங்கே. சரின்னு சொல்லி அவங்க 2 பேரையும் அங்கே இறக்கிட்டு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லிவிட்டு நான் சவேரா ஹோட்டலுக்கு போனேன். இவங்க எனக்காக வந்து அங்கே வெளியில் ரிசப்ஷன்லேயே காத்திருந்தாங்க. வெரி நைஸ் பர்சன், ரொம்ப அழகாக ஒரு பிங்க்கு சல்வார் போட்டு வந்திருந்தாங்க. என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. நானும் வந்து அவங்கள விஷ் பண்ணேன். எல்லாருமா வந்து we had food, it was wonderful food. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சவேராவில் வந்து தாலி, வெஜிடேரியன் தாலின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. நிறைய ஐட்டம்ஸு. இன்ஃபேக்ட் வந்து கம்மியாக சாப்பிட்றவங்களுக்கே ஏற்ற இடமே கிடையாதுன்னு தான் நான் சொல்லணும். எனக்கு வந்து சாப்பாடை பார்த்தாலே வயிறு நிறைஞ்சிரும், அந்த மாதிரி ஆள். நான் எப்போவுமே ஜோக்காக சொல்லுவேன், சாப்பிட்டு குண்டாகிறது ஒரு ரகம், பார்த்தே குண்டாகிறது ஏன் ரகம் அப்படின்னு. அந்த மாதிரி. ஸோ நிறைய விஷயங்களை கலகலன்னு பேசணும், எல்லாம் செஞ்சோம். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ எனக்கு கொடுங்க, நான் அதை ரொம்ப அழகாக லைஃப் சைஸுக்கு நான் பெருசு பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், எதுக்குங்க என் ஃபோட்டோ, இப்போ போய் அதை பெருசாக மாட்டி நான் என்னங்க பார்த்து ரசிக்க போகிறேன், அப்படி உண்மையிலேயே உங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு கண்டிப்பாக இருந்தால் எனக்கு ஒரு கிருஷ்ணர் படத்தையே பெருசு பண்ணி கொடுங்க. போகும்போது வரும்போதெல்லாம் அவரை பார்த்தப்பா இன்னும் எவ்வளோ நாள்ப்பா, எப்பப்பா கூப்பிட போகிற அப்படின்னு பார்த்து பார்த்து கேட்டு போகிறதுக்காக நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் சிரிச்சிட்டு இருந்தோம். சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சோன்னே வெளியில் வந்து ஒரு கிளி ஜோசியம் இருப்பார். அவருக்கு எப்போவுமே, அதாவது எப்படின்னா, அவர் தொழில் பண்ணுறதுக்காக அங்கே வந்து கிளியை வச்சுட்டு வெளியில் கிளி ஜோசியம் பார்க்குறாரு. ஸோ நம்ம போய் அவருக்கு வந்து உதவி பண்ணணுன்னா சும்மா பணம் கொடுத்தா அது நல்லா இருக்காது. அதனால் நான் அவர்கிட்ட போய் எப்போவுமே ஒரு ஜோசியம் பார்த்துட்டு வருவேன்.
ஸோ அந்த கிளி ஜோசியம் ஒன்று பார்த்தேன் எப்படி இருக்குன்னு. ஆஹா ஓஹா சூப்பருங்கிறாரு. என்ன பண்ணுறது, ஒன்றும் கண்ணில் தெரிய மாட்டேங்குது. ஆனால் பார்க்குறவங்கெல்லாம் டிவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மீனம், ஏன்னா நான் மீனம், மீனம் இப்போ உச்சம், மீனம் இப்போ உச்சம்னுவாங்க. என்ன உச்சம் தெரியலையே, பார்ப்போம் வெயிட் பண்ணி அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட எல்லாம் பார்த்துட்டு நைஸாக நான் என்ன பண்ணேன், சாப்பாடு பில்லை நான் பே பண்ணிட்டேன். வந்தது பாருங்களேன், அவங்களுக்கு ஒரு கோவம். அந்த ஹோட்டல்காரனை வந்து பில்லு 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 பிடிச்சி பெரிய சண்டையை போட்டாங்க. நான் கூட்டிகிட்டு வந்தேன், நீ எப்படி ஹோட்டல் பில்லை அவங்கக்கிட்ட வாங்குவ? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து ஆடி வெள்ளிக்கிழமை மொதல் நாள் நல்ல ஒரு நிறைஞ்ச சுமங்கலியை கூப்பிட்டு வந்து அவங்க அங்கே சாப்பிட்றாங்கன்னும் போது எப்படிங்க பில்லை வந்து நான் அவங்கள பே பண்ண சொல்ல முடியும்? எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ ஒரு 2 லேடிஸ் அங்கே வந்திருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கதையெல்லாம் பேசிட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு ஒரு சாரி வாங்க வேண்டியது இருக்குது, கொஞ்சம் துளசி சில்க் வரைக்கும் போகணும், கொஞ்சம் கூட வந்துடுறீங்களா, நீங்கள் நல்லா சாரீஸ்லாம் கட்டுறீங்க, அழகாக செலக்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லி என்னையும் சேர்த்து கூப்பிட்டு போயிட்டாங்க. போய் அங்கே பிடிவாதமாக எனக்கு 2 புடவையை வாங்கி கொடுத்து அவங்க பண்ண ஒரு அட்டூழியம் இருக்குது பாருங்கள், கொஞ்சம் நஞ்சம் இல்லை. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் சந்தன கலர். அண்ட் அஃப்கோர்ஸ் எனக்கு எல்லா கலருமே பிடிக்கும். பட் இந்த காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த கலர் ஒன்று, இதுவும் வந்து ஒரு கோல்டு கலரில் பிங்க் பார்டர். இந்த 2 புடவை அவங்க எனக்கு ப்ரெசென்ட் பண்ணாங்க. நான் உங்களுக்கு என்ன ப்ரெசென்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு நான் காமிக்கல, ஏன்னா அவங்க பார்த்துடக்கூடாது. ஸோ கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறேன், அப்புறம் உங்களுக்கு அதை போடுறேன். சரி, எப்போவுமே என்னுடைய வாழ்க்கையில் என்னென்னா, எனக்கு வந்து ஏமாற்றங்கள் அதிகம், என்னை ஏமாற்றியவர்கள் அதிகம். எப்போவுமே நான் சொல்லுவேன், ஏமாறுபவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றுபவர்கள் நிறைய இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. 1983-84 நான் பயங்கரமாக சம்பாதிக்கிறேன். அந்த டைமில் வந்து தூர்தர்ஷனில் நான் நம்பர் 1. ஸோ இன்ஃபேக்ட் தந்தி பேப்பரில் குமுதத்திலலாம் கூட எழுதியிருக்காங்க, தூர்தர்ஷனை திறந்தாலே kutty padmini தான் பா, அமோகமாக ஆக்ட் பண்ணுறாங்களே அப்படின்னு நிறைய பேர் அதில் எழுதியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது என் கையில் நிறைய பணம் இருந்தது. அந்த காலத்தில் இருந்த மிகப்பெரிய உச்ச நடிகைகள், நான் பேர் சொல்ல விரும்பல, இப்போ அவங்க என் கூட ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்காங்க. பட் அந்த டைமில் அவங்க அந்த நால்வர் வந்து ரொம்ப ரொம்ப பாப்புலர். தமிழ்லேயும் சரி தெலுங்குலேயும் சரி ரொம்ப பாப்புலரு. சென்னையில் அவங்க நிறைய படம் ஆக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ நாங்கள்லாம் வந்து அங்கே தாஜில் வந்து ஒரு மெம்பர்ஷிப்பும் இருந்தது, ஜிம் மெம்பர்ஷிப் ஒன்று. ஸோ அடிக்கடி வந்து தாஜில் சாப்பிட்றதுக்காக அங்கே வந்து அவங்க ஃபோன் பண்ணி என்னையும் கூப்பிடுவாங்க, வாயம் பப்பி நாங்கள்லாம் போகிறோம் வரியான்னு. எனக்கு ஒரே சந்தோஷம், ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்களுடைய நடிப்பெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நான் அப்போ நிறைய படம் ஆக்ட் பண்ணலன்னா கூட அவங்களோட கலந்துக்கிறது, அவங்களோட போகிறது, அவங்களோட அன்றைக்கு சினிமாவில் நடக்கக்கூடிய சில விஷயங்களெல்லாம் கேட்டு சிரிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ அதனால் நான் போவேன். ஆனால் எப்போவுமே என் கையில் வந்து பணமும் கிரெடிட் கார்டும் கண்டிப்பாக இருக்கும். அப்போ என்கிட்ட சிட்டி பேங்க் கிரெடிட் கார்டு இருந்தது. In fact I'm one of the oldest Customer for credit card of City பேங்க்குன்னு தைரியமாக சொல்லலாம். ஸோ இவங்கெல்லாம் அங்கே வந்து நல்ல தாஜில் சாப்பிட்டதுக்கப்புறம், ஐயோ பர்ஸு கொண்டு வர மறந்துட்டோமே, ஏ பப்பி நீ தான் எப்போவுமே கிரெடிட் கார்டு வச்சுருப்பல்ல, நீ பே பண்ண அப்புறமா கலெக்ட் பண்ணிக்கோ அப்படின்வாங்க. நானும் நம்பி பே பண்ணிவிடுவேன். அப்புறம் எனக்கு கேட்க கூச்சமாக இருக்கும், நான் கேட்கவே மாட்டேன். அவங்களும் அதை ரொம்ப கன்வீனியண்ட்டாக மறந்துடுவாங்க, அதை பற்றி பேசவே மாட்டாங்க. இப்படியே அடிக்கடி 10-15 தடவை நடந்த உடனே எனக்கு புரிஞ்சுது, சரி இவங்கெல்லாம் சேர்ந்து நம்மளை பக்கராவாக்குறாங்க, ஒவ்வொரு தடவையும் வந்து நம்ம தலையில் வேணுட்டு அவங்க கூட பழகிறதுனால நம்மளை வந்து அவங்களாம் வந்து ஒரு ஏமாளியாக நினச்சி நம்ம தலையில் கட்டிட்டு போகிறாங்க அப்படின்னு அப்போ எனக்கு நல்லா ரொம்ப வெட்ட வெளிச்சமாக எனக்கு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிட்டேன். அவங்க கூட பழகிறதுங்கிறது இன்றைக்கி வரைக்கும் இருந்தாலும் நிறைய வெளியில் போகிறது அதெல்லாம் ரொம்ப கட் பண்ணிட்டேன். இன்ஃபேக்ட் அது நல்லதும் கூட. ஆனால் இவ்வளோ நாளைக்கு அப்புறம் ஒரு ஃப்ரெண்டு என்னை கூட்டிகிட்டு போய் எனக்கு பிடிவாதமாக வந்து அவங்க உணவு கொடுத்து, எனக்குன்னு வந்து ஒரு புடவையை வாங்கி கொடுத்து, ஒரு பச்சை கலரில் ஒரு, அஃப்கோர்ஸ் அது வந்து ஒரிஜினல் வளையல் இல்லை, பட் இருந்தாலும் ரொம்ப அழகாக இருந்தது அந்த வளையல். அந்த வளையல் எனக்கு வாங்கி கொடுத்து இப்படி வந்து அவங்க நிறைய செஞ்சது வந்து என் மனசை வந்து ரொம்ப நெகிழ வச்சுது. ஸோ எப்போவுமே வந்து அன்புங்கிறது வந்து ஒன் வே டிராஃபிக்காக இருக்கக்கூடாது. ஸோ அவங்க எனக்கு கொடுத்தா மாதிரி நானும் அவங்களுக்கு புடவை கொடுக்கணுங்கிறதுக்காக ரொம்ப அழகான ஒரு புடவை வாங்கி வச்சுருக்கேன் அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கறதுக்கு. அதுவும் முக்கியமாக ஆடி மாதம் வந்துட்டாலே கொண்டாட்டம் தான். ஏன்னா ஆடியிலேருந்து கிட்டத்தட்ட நமக்கு டிசம்பர் வரைக்கும் ஒரே ஃபெஸ்டிவல் தான். ஆடியில் நிறைய சாமி கும்பிடுவோம். அதுக்கப்புறம் வந்து கூடவே நவராத்திரி வந்துடும். அது ரொம்ப ஜெகஜோதியாக இருக்கும். நவராத்திரியில் எனக்கு வந்து புடவை வச்சு, வளையல் வச்சு, குங்குமம் வச்சு, வெத்தலை பாக்கு வச்சு கொடுக்குறத வந்து நான் அவ்வளோ சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவேன். எனக்கு வந்து நிறைய பேர் பார்த்து கொடுக்க முடியலனா கூட நான் அம்பாள் கோயில் கோயிலாக போய் அம்பாளை என்னுடைய ஆத்மார்த்தமாக என் குடும்பத்தில் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சகோதரியாக தாயாக நினச்சி அம்பாளுக்கு லைனாக கொடுத்துட்டு வந்துடுவேன். இதெல்லாம் என்னால் முடிஞ்ச ஒரு கைங்கரியம். அதே மாதிரி எனக்கு இன்னொரு ஃப்ரெண்ட் இருக்காங்க, அலமேலுன்னு. அவங்க ரொம்ப அழகாக சாரீ செலக்ட் பண்ணுவாங்க. நல்லா டாலாக இருப்பாங்க, லட்சணமாக இருப்பாங்க. பட்டு புடவை கட்டினாங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் அவங்களுக்கு. ஆக்சுவலாக பெரிய பார்டர் வந்து புடவை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து குள்ளம், அந்த பார்டர் கட்டினேன்னா அதனுடைய அழகு வந்து அவ்வளோ எலிவேட்டடாக தெரியாது. பட் டாலாக இருக்கிறவங்க சோபனா, அலமேலு இவங்கெல்லாம் கட்டும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அவங்க பையன் கல்யாணத்துக்கு கூட எனக்கு அவங்க ரொம்ப அழகான ஒரு பட்டு புடவை கொடுத்தாங்க. சினிமா நடிகைகளில் எனக்கு யாராவது ஏதாவது கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரெண்டே பேர் தான். சவுக்காரக்கா, அவங்க வந்து எனக்கு நிறைய செஞ்சுருக்காங்க. குழந்தை பிறந்த உடனே என் குழந்தைக்கு வந்து தங்கம் கொடுத்தாங்க. அதே மாதிரி வெண்ணிற ஆடை நிர்மலாக்கா, அவங்க எனக்கு ரொம்ப காஸ்ட்லி சாரி ஒன்று கொடுத்தாங்க. ஸோ நமக்கு ஒருத்தர் செய்யும்போது நம்மக்கிட்ட எல்லாமே இருந்தாலும் அந்த நன்றியை நம்மளால் என்றைக்குமே மறக்க முடியாது. சமீபத்தில் SRM காலேஜில் வந்து ஒரு ஷூட்டிங் இருந்தது. அதில் நான் வந்து சித்ரா லட்சுமணன் சாரை மீட் பண்ணேன். அப்போது ரொம்ப நேரம் நாங்கள் வந்து மனோபாலா சாரை பற்றி பேசிகிட்டு இருந்தோம்.
ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. ஏன்னா எல்லாருக்குமே அவர் ஃபோன் பண்ணி பேசக்கூடிய ஒரு ஆள். ஸோ கடைசியில் அவர் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் இருந்தார், அதை கூட யாருக்குமே சொல்லலையே, ஏன் சார் சொல்லலை அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். இல்லைம்மா நானும் அதே தான் கேட்டேன். அப்போது மனோபாலா சார் கூட சபரின்னு ஒருத்தர் இருப்பார், அவர் தான் ரைட்டர் மாதிரி கூடயே இருப்பார். இப்போ சபரி சொன்னாராண்டே, சொல்லாதரா யார்கிட்டேயும், உடம்பு சரியில்லைன்னு சொல்லாதரா, அப்புறம் எனக்கு வேஷம் இல்லாமல் போயிடும்டா அப்படின்னாராம். ஆக்சுவலாக அவருக்கு எவ்வளோ ஒரு ஆசை பாருங்களேன் நடிக்கணும்னு. இன்ஃபேக்ட் அவர் வசதியானவர் தான். ஆனால் கடைசி வரைக்கும் அந்த நடிப்பு மேலே, அந்த ஷூட்டிங்கு, அந்த லைட்ஸு, அந்த மேக்கப்போடு தான் இருக்கணும்னு அவ்வளோ ஆசைப்பட்டிருக்காரு. ஸோ மனசு ரொம்ப வருத்தமாக இருந்தது. சரி, நட்புன்னு பேசும்போது அவரை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. அதே மாதிரி நட்புனா சரத்பாபு அங்கிள், அவரை பற்றி பேசாமல் இருக்கவே முடியாது. ஏன்னா நானும் அவரும் வந்து பல காலங்கள் என்னுடைய ஒரு 16-17 வயசுலேருந்து அவர் இறக்கும் வரை அவரோட தொடர்ந்து எனக்கு வந்து ஒரு நல்ல நட்பு இருந்தது. நிறைய விஷயங்கள் நான் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்கேன். பல விஷயங்கள் அவர் என்ன ஃபோன் பண்ணி கேட்பார். ஸோ ரெண்டு பேரும் வந்து நிறைய கருத்து பரிமாற்றம் இருந்தது. டெய்லி மீட் பண்ணுற மாதிரிலாம் நட்பு கிடையாது. பட் இருந்தாலும் ஃபோனில் நிறைய பேசியிருக்கோம். எனக்கும் 3 சீரியல் ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதெல்லாம் பெரிய விஷயம். இந்த KPTVலேயே சில அருமையான ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதில் விமலான்னு ஒருத்தங்க, அவங்கள இங்கே நான் சொல்லியே ஆகணும். சமீபத்தில் அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்க எனக்கு வந்து பிளட் டெஸ்ட் அனுப்பிச்சாங்க. ஸோ நான் உடனே அந்த ரிப்போர்ட்டை பார்த்து நான் டாக்டர்கிட்ட பேசி இப்போ அவங்களுக்கு மருந்தெல்லாம் வாங்கி அனுப்பியிருக்கேன். ஒழுங்காக குடிக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாது. விமலா, நீ கண்டிப்பாக என்னுடைய இன்டர்வியூ பார்ப்பேன்னு எனக்கு தெரியும். ஒழுங்காக நீ நான் கொடுத்த அமிச்ச மருந்தெல்லாம் குடித்து நான் சொன்ன ஐட்டமெல்லாம் சாப்பிட்டு சீக்கிரமாக 3 மாதத்தில் மறுபடியும் பிளட் டெஸ்ட் எடுத்து நீ எனக்கு அனுப்பணும், நான் அதை பார்க்கணும். இப்படி இந்த KPTVயில் வந்து பல ஃப்ரெண்ட்ஸ் வந்து என் மேலே அவங்க வந்து ஒரு என்னை ஒரு ஃபேமிலி மாதிரி அவங்க நினைக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சுப்புத்தாயி, ராஜேஸ்வரி, நிறைய பேர் இருக்காங்கப்பா. அப்புறம் என் பேரை விட்டுட்டா உன் பேரை விட்டுட்டா சண்டை போடுவாங்க. அப்பா எல்லாருமே என் செல்லம் தான், என் மேலே இவ்வளோ அன்பு வச்சுருக்கீங்க, நான் என்னன்னு சொல்கிறது. இப்போ ரீசெண்டாக மாலான்னு ஒருத்தங்க துபாய் ஏர்போர்ட்டில் பார்த்தேன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க கூட சமீபத்தில் எனக்கு ஃபோன் பண்ணி, அம்மா எனக்கு வந்து ஒரு சின்ன கைங்கரியம் பண்ணணும், இந்த மாதிரி விருந்தாவனத்துக்கு நீங்கள் போகும்போது உங்கள் கிருஷ்ணருக்கு நீங்கள் இந்த கைங்கரியத்தை பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு அமுச்சு வச்சாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. எல்லாரும் உங்கள் கிருஷ்ணன் உங்கள் கிருஷ்ணன்னு கிருஷ்ணரை என்னுடைய சொந்தத்தில் அவங்க வந்து நினச்சி பேசும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. கண்டிப்பாக பண்ணிடுறேம்மா அப்படின்னு சொன்னேன். ஏன்னா எப்போவுமே ஒரு ஒரு தெய்வத்துக்கிட்ட வந்து ஒரு விஷயம் யாராவது ஒருத்தர் வந்து சேர்த்துருங்கன்னு சொன்னால் அது உயிரே போனாலும் சரி அதை கொண்டு போய் கண்டிப்பாக சேர்த்துடணும். அதில் மட்டும் எவ்வளவு நம்ம வந்து கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. அதில் வந்து நான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கேன். அண்டு கண்டிப்பாக அந்த பிளெஸ்ஸிங்ஸ் வந்து மாலாவுக்கு போய் சேரும். இதே மாதிரி டொரண்டோவில் கீதான்னு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க ரெகுலராக அவங்க வந்து சாமிக்கு மட்டும் இல்லைங்க, அவங்க ரெகுலராக வந்து நான் சொல்லக்கூடிய சில ஆர்டிஸ்ட் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து மருந்து மாத்திரைகள் வாங்க கஷ்டப்படுறாங்க.
மணி அடிக்குது பாருங்கள். அவங்க கீதா வந்து நிறைய ஆர்டிஸ்ட்டுக்கு, அப்புறம் வந்து எழுத்தாளர், இந்த மாதிரி யார் யார் சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்கிறேனோ, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்க என்னை நம்பி அமுச்சிடுவாங்க. ஸோ அதை கொண்டு போய் அவங்கக்கிட்ட சேர்க்கும்போது அந்த உள்ளங்கள் வந்து அவங்கள வாழ்த்துறதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தொடர்ந்து ஒரு வருஷம் ஹெல்ப் பண்ணாங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். யாருக்கு மனசு வரும் சொல்லுங்கள். அவங்களுக்கு அந்த ஆர்டிஸ்ட்டை பற்றி தெரியவும் தெரியாது, அந்த ஆர்டிஸ்டோட எந்த சம்மந்தமும் கிடையாது. பட் நான் சொன்னேங்கிற ஒரே காரணத்துக்காக தொடர்ந்து அவங்களுக்கு மாதம் 2000 ரூபா அமுச்சிட்டே இருந்தாங்க. 3 பேருக்கு அமுச்சிட்டு இருந்தாங்க. அந்த 3 பேருக்கும் தொடர்ந்து நான் வந்து அந்த பணத்தை வந்து அவங்களுக்கு அமுச்சிக்கிட்டே இருந்தேன். ஸோ இதெல்லாம் வந்து இந்த கேபிடிவினால தான் வந்தது. இன்ஃபேக்ட் கேபிடிவியில் வந்து என்னுடைய வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா not even ஒரு 18,000 ரூபா கூட இல்லைன்னு சொல்லணும். அதுதான் உண்மையான ஒரு விஷயம். அதில் வந்து அந்த மார்க்கெட்டிங் அது இதுன்னு போக ஒரு 10-12,000 ரூபா வரும். ஸோ அதுவும் வந்து நல்ல விஷயத்துக்காக தான் போயிடுது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த kptv மூலயமா கிடைச்ச ஒரு அருமையான சகோதரிகள் சகோதரர்கள் என்னை இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறதை நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Love you all. Take care. See you in another episode.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.
KPTV நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஆக்சுவலாக இன்றைக்கி உங்ககிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள். என் பொண்ணு கீர்த்தனா வந்து ஒரு க்யூட்டாக ஒரு அழகான ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கா. சேனலுடைய பேர் ரீட் பிலீவ் க்ரோ டிவி. இதில் என்ன ரொம்ப முக்கியம்னா, இது பேசிக்காக குழந்தைங்களுக்காக, அதாவது நிறைய மோட்டிவேஷன் ஸ்டோரிஸு குட்டி குட்டியாக, ஃபேத் வந்து ஒரு குழந்தைய வந்து எந்த அளவுக்கு மாற்றும், ஹோப் எந்த அளவுக்கு ஒரு குழந்தைய வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு கொண்டு போகும், அப்புறம் வந்து கடவுள் மேலே இருக்கிற நம்பிக்கை வந்து ஒரு குழந்தைக்கு எப்படி கைட் பண்ணும் அப்படின்னு சொல்லி நிறைய குட்டி குட்டி கதைகள் சொல்கிறா. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க போய் அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அவளை என்கரேஜ் பண்ணுங்கள். Thank you very much.